உலகமெங்கும் வாழும் நமது sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு வழிபாடாகவும் பண்ணலாம், பரிகாரமாகவும் பண்ணலாம். இது யாருக்கு நம்ம பண்ணுறது? இந்த மனக்கவலை, மனபயம், எதை கண்டாலும் பயம், அதாவது வீடு இப்படி இருக்க, அப்படி இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்க, இந்த ஒரு பயம். நம்மளை சுற்றி யாராவது இவங்க நம்ம கெட்டது செஞ்சிட்டானோ, இவன் அதை நமக்கு பண்ணிட்டானோ, இப்படி ஒரு நெகட்டிவ் மைண்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு பயம். ஒரு காரியங்கள் செய்யும் பொழுதே ஒரு தடை தாமதம், இது செஞ்சுட்டு பாசிட்டிவாகவே இருப்பாங்க, நல்ல பாசிட்டிவாக போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பயம் வந்து திருப்பியும் பேக் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதெல்லாம் செய்யலாம். செய்யும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தோட தன்மையை பொறுத்து சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும். இதுக்காக தான் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரிலாம் ரொம்ப குழப்பத்திலேயே இருக்கக்கூடியவங்களை ஜோதிடத்தை ஜோதிட அளவில் தெரிஞ்சுக்கிற லெவலில் உள்ள ஒரு ஜோதிடரை போய் பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை தெரிஞ்சு பக்தியாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வீக வழிபாடு பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சுவாமியே கும்பிடலை அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் நமக்கு அந்த பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, சித்தர்கள்னால சொல்லப்பட்டிருக்கு. அது எளிமையான விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் நமக்கு இந்த காலங்களில் மறைக்கப்பட்டிருது, அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தான தர்மங்கள் மூலமாகவும் பரிகாரங்கள் தேடிக்கலாம், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி லெவலில் மட்டும் போய் பார்த்துட்டு இதுக்காக கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் போய் கோடி கோடியாக நீங்கள் பரிகாரம் செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் போய் ஜாதக ரீதியாக பார்த்துக்கும் போது இது முழுமையாக இதை விட்டு வெளியே வந்துடலாம். பட் இந்த தாந்திரிக ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறதுக்காக சிரிச்சிடக்கூடாது எந்த நேயர்களும். யானை சாணி, இந்த யானை சாணி போய் எடுத்துகிட்டு வரணும். இது நீங்கள் எங்கே யானை சாணி இருந்தாலும் இந்த யானை சாணியை எடுத்துன்னு வரணும். எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு அதை காய வைக்கணும். இதை காய வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து தூளாக்கணும். இதை தூளாக்கி நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு இது சாம்பிராணி இதுக்கு எப்படி வச்சுருப்பீங்களோ அதே மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. இந்த டப்பா என்னவாக இருக்கணும்னா பிளாஸ்டிக்கில் இல்லாமல் வெண்கலத்திலான் ஆன ஒரு டப்பாவாக இருக்கட்டும். இதில் எடுத்து தூள் பண்ணி தனியாக எடுத்து இது சுவாமி இடத்துல தான் வைக்கணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த காலங்களில் வந்து கிராமங்களில் ஒருத்தருக்கு முள் குத்தாமல் இருக்கிறதுக்கு யானை சாணி போட்டால் மிதிச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த யானை சாணிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அப்படிங்கும்பொழுது அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. இதோடு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய் பொடி, அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரிஞ்சி இலை, இதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பிரிஞ்சி இலைங்கிறது பிரியாணி இலை, பிரியாணி இலையை நல்லா பொடிச்சு வச்சுட்டு ஏலக்காயை பொடி பண்ணி இதோட கலந்துருங்க. கலந்துட்டு கறிக்கட்டை, இதில் நீங்கள் போய் அந்த பென்சாயின் வச்சு நீங்கள் எரிக்கக்கூடாதுங்க.
கறிக்கட்டை எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் வெள்ளருக்கு கிடைக்கிற பட்சத்தில் அந்த வெள்ளருக்கு வந்து கடையில் கிடைக்கும். காப்பு கட்டின வெள்ளருக்காக இருந்தால் விசேஷம். அப்படி இல்லை கடையிலே வெள்ளருக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளருக்கு வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீடு பக்கத்துலேயே வெள்ளருக்கன் செடி இருந்ததுன்னா அது எப்படி காப்பு கட்டணும்னு சொல்லித்தரேன். அப்போ அந்த என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகம் படாமல் அதை நீங்கள் வேரோட அப்படி எடுக்கணும். எடுத்தீங்கன்னா அந்த கீழ் அடித்தண்டு இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது என்னன்னா வெள்ளருக்குங்கிறது அது ஒரு வகையான மூலிகை. அப்போது அந்த காலங்களில் சித்தர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா சபிச்சிடுறாங்க. என்னன்னு சொல்லி சபிச்சிடுறாங்க, ஓ மூலிகை உனக்கு இவ்வளோ சக்தி இருக்கான்னு சாபம் கொடுத்துட்றாங்க. எதுக்கு காப்பு கட்டுறதுன்னா அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் போகுதுன்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்குன்னு கட்டு மந்திரங்கள் நிறைய இருந்தாலும் எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லிட்டு மனசுக்குள்ளே என்ன நினைக்கணும், இதனால ஏற்பட்ட தோஷங்கள், இதனால ஏற்பட்ட சாபங்கள் இந்த மூலிகைக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டு வெயில் தாழ இடத்துல, வெயில் தாழைனா வெயில் சோன்னு இருக்கக்கூடாது, அந்த இடத்துல நிழல் சார்ந்த இடத்துல அதை காய வச்சுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த இதில் ஒரு குச்சியாக நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா நீங்கள் வெள்ளருக்கு குச்சியை வாங்கி இதையும் போட்டு தூபம் காட்டுங்க. இந்த தூபம் காட்டும்போது 8 வாரங்கள் உங்களுக்கு பிடிச்ச நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு நாளில் தான் பிறந்திருப்பீங்க. அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் சாம்பிராணி மாதிரி இதை நீங்கள் ஃபுல்லாக போட்டுகிட்டே வரணும். இதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேகமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெண்கடுகு போடுங்க. இதை நல்லா தக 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 தகன்னு எரிய விட்டுட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெண்கடுகு போடும்போது பொரியும். பொரியும் பொழுது எப்பயுமே நான் உங்கள் அன்பார்ந்த நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா, உள்ளிருந்து சில பேர் வெளியே வர சொல்கிறாங்க, அப்படி போகக்கூடாது. நீங்கள் தூபங்கள்லாம் போடுறீங்கன்னா வெளியிலிருந்து அப்படியே உள்நோக்கி நீங்கள் போயிட்டு வர்றது விசேஷ பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் கொடுத்துட்டு பண்ணிட்டு வரும்போது இதில் மிச்சம் இருக்கிறத வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் கொஞ்சம் நேரம் பண்ண உடனே கால்படாத இடத்துல இதை போடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற நீரில் இதை நீங்கள் போடுறது வந்து விசேஷம். இதே மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா இந்த மனக்குழப்பம், மனபயம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை விட்டு போயிருங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரொம்ப பயமாக இருந்துகிட்டே இருக்குது, இதுக்கு ஏதாவது எனக்கு ஒரு கோயில் நான் போகணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணுங்கன்னா, varahi amman பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான கோயிலில் ஏதாவது varahi amman இருந்திருந்ததுன்னா அந்த கோயில் போங்க. இல்லைன்னா நம்ம தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி கொடுத்த ராஜராஜ சோழன் ஐயா கட்டின மகாவராகி கோயிலான நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய மகாவராகியை போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தெற்கு பக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மூலவராகியை கொண்டு போய் பார்த்துட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய புது கோயில்களுக்கெல்லாம் போகிறத விட இந்த மாதிரி பழமையான கோயிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து குடுகுடுன்னு ஓடி வராமல் வாராகி முன்னாடி உட்காந்துட்டு ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு மந்திரத்தை மனசார சொல்லுங்கள். இது ராஜராஜ சோழன் ஐயா நம்ம மகாவராகியை பார்த்து சொன்ன மூல மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் மனசார சொல்லலாம். ஈவன் நீங்கள் இந்த தூபம் போடும் பொழுதும் மனசார நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, உங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகரை கும்பிடணும். அதுக்கப்புறமா காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை சாமியை கும்பிட்டாலும் உங்கள் குலசாமியை கும்பிடாமல் இருந்தால் அது யூஸே கிடையாது. அதனால் உங்கள் குலசாமியை நினச்சிக்கணும். அப்போ குலசாமியை நினச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மகாவராகியோட மூல மந்திரத்தை சொல்லியும் இந்த தூபத்தை போடும்போது தயவு செஞ்சு மணி அடித்து சாமி கும்பிடுங்க. இதுதான் நம்ம தமிழரோட பண்பாடுன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த காலத்தில் தெரியாமல் அவங்க ஒன்றும் மணி அடிக்கலை? இன்றைக்கி என்ன அதுக்கான காரணம் என்னென்னா, வெண்கலத்தினால் ஆன மணி எதுக்கு அடித்தாங்க? இன்றைக்கி கிளாஸ் பெல்லுன்னு சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஹம்பக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது எதுக்காக வெண்கலத்தினால பண்ணாங்கன்னா அந்த சப்தங்கள். அப்போ அந்த சப்தங்களுக்குன்னு ஒரு தன்மை உண்டு. அப்போ அந்த சப்தங்கள் வரும்பொழுது அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருந்ததுன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் போயிடும். இதை விட்டுட்டு இன்றைக்கி சைனாக்காரன் போட்டதை ஐச்சிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மணியை வச்சுக்கிறதோட உங்கள் வீட்டில் மணி அடித்து சாமி கும்பிட்டிங்கனாலே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இந்த யானைசாணி தூபத்தை போட போட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு ஒருவேளை காராம்பசு நெய் வேணும், பியூரஸ்ட் ஃபார்மாக, நான் திருப்பியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலேயே நம்ம மட்டும்தான் காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வச்சுருக்கக்கூடிய 100% பியூரஸ்ட் காராம்பசு நெய் வேணும் அப்படின்னீங்கன்னா அதோட ப்ரைஸும் நம்ம அந்த டேக்லைனில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்காதீங்க, ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான். தேவைப்பட்டால் நேராக திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேருந்து நேராக வந்து வாங்கிக்கலாம், ப்ரையராக சொல்லிவிட்டு. இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இந்த காராம்பசு நெய்யை வாங்கிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏற்றுற நெய் இது கிடையாது, இதை நீங்கள் உட்கொள்ளணும். இந்த காராம்பசு நெய்யை வாங்கும்போது இதோட பலன்கள் எல்லாமே ஒரு நோட்டீஸ் மாதிரி இப்போ வரக்கூடிய காலங்களில் கொடுத்துருவோம் இங்கிலீஷ் அண்ட் தமிழில். அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள், காராம்பசு நெய்யை நீங்கள் உபயோகிப்பதால் வரக்கூடிய நன்மைகள்னு போட்டு பாருங்கள். இது சயின்டிஃபிக்கலாகவும் it is been ப்ரூவ்டுங்க. அதே மாதிரி உண்மையான நெய் வந்து என்றைக்குமே வந்து ஃபேட்டு கொடுக்காதுங்க. சில நெய் தான் வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ், ஏன்னா அதில் கலக்கிறது மேஜராக இருக்கிறதே டால்டா. அதனால் அந்த பிராண்ட் பேர்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து 100% பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கீ, சரிங்களா? தேசி கவு கீயில் வரக்கூடிய காராம்பஸில் வரக்கூடிய நெய் தான். இதை நீங்கள் உட்கொள்ளும் போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்ன்றது உணர்ந்தவங்களும் தாராளமாக நம்ம நெய் சாப்பிட்டு பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கனாலும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட தன்மை எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் இதனால் எப்படி எப்படி மாறி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மித்த நேயர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் நண்பர்களே. புதுசாக பார்க்குற நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த sree tantric astrology இது வந்து ஃபுல்லாக ஜாதகம் சம்மந்தமாகவும் ஜோதிடம் சம்மந்தமாகவும் மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் சம்மந்தமான நிகழ்ச்சிகளை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அந்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும் நண்பர்களே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.